இன்னைக்கு எதை பற்றின வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருப்பதிதல் பற்றி தான் பார்க்க போகிறோம். கருப்பதிதல் அப்படின்றது இம்ப்ளான்டேஷன் சொல்லுவாங்க. இந்த இம்ப்ளான்டேஷன் சக்ஸஸ் ஆனாதான் நீங்கள் கர்ப்பமாகவே ஆக முடியும். அப்படி நீங்கள் கர்ப்பமாக ஆகும் பொழுது இந்த இம்ப்ளான்டேஷன் நடக்கிற அந்த வாரம் அப்படிங்கிறது உங்கள் ப்ரெக்னன்சியோடைய நான்காவது வாரமாக உங்கள் டாக்டர் கன்சிடர் பண்ணுவாங்க. உங்கள் குழந்தை இத்தனை வாரம் வளர்ச்சியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்கள் டாக்டர் கன்சிடர் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த இம்ப்ளான்டேஷன் சக்ஸஸ் ஆனதை வச்சு தான் பண்ணுவாங்க. இந்த இம்ப்ளான்டேஷன்னா என்ன, அதாவது கருப்பதிதல்னா என்ன, அண்ட் கருப்பதிதல் அப்படிங்கிறது அப்ராக்சிமேட்டடாக எத்தனை நாட்கள் எடுத்துக்கணும். ஏன்னா நாட்கள் தள்ளி போயிட்டு சிலருக்கு வந்து கார்டில் நெகட்டிவ் காமிக்கும். அப்படி இருக்கும் பொழுது இம்ப்ளான்டேஷன் லேட்டாக நடந்திருந்தா கூட உங்களுக்கு கார்டில் நெகட்டிவ் காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அப்ராக்சிமேட்டடாக மொத்தம் எவ்வளோ டேஸ் ஆகும் இந்த இம்ப்ளான்டேஷன் நடக்கிறதுக்கு, எவ்வளோ நாட்கள் உங்களுக்கு நாட்கள் தள்ளி போனாலும் நீங்கள் வெயிட் பண்ணணும் அப்படின்றத பற்றியும், இம்ப்ளான்டேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துருச்சு அப்படின்றத உங்களுக்கு உணர்த்தக்கூடிய முதல் அறிகுறினா என்ன அப்படின்றத பற்றியும் டீட்டெயிலாக நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி கருத்தரித்தல் அப்படின்ற ஃபெர்டிலைசேஷன் ப்ராசஸ் பற்றி நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டேன். அதை கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் இம்ப்ளான்டேஷன்ற அந்த பிளேலிஸ்டில் கொடுத்துருக்கேன். நான் ஃபெர்டிலைசேஷன் அண்ட் இம்ப்ளான்டேஷன் சொல்லக்கூடிய கருத்தரித்தல் வெர்சஸ் கருப்பதிதல், இது ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன, எத்தனை நாட்களில் நடக்கும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை ப்ளே பண்ணி பாருங்க, நல்ல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். கருத்தரித்தல்ன்ற அந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் தான் கருப்பதிதல் அப்படிங்கிறதே நடக்கும். இதை பற்றின டீட்டெயில் பற்றி நான் டீட்டெயிலாக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை ப்ளே பண்ணி பாருங்க, அப்பதான் இன்னுமே உங்களுக்கு தகவல்கள் புரியும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் நான் சொல்லக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு முழுமையாக புரியும். நம்மளோட சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலில் egg growth foods, ovulation, after ovulation, before ovulation and pregnancy சிம்டம்ஸில் கை கால் வலி எதுக்கு வருது, அப்டாமினல் கிராம்பிங்ஸ் அப்படிங்கிறது ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் எப்படி இருக்கும், ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் எந்த மாதிரி இருக்கும், மார்பக மாற்றம் அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்கும், பெண்ணுறுப்பு மாற்றம் அப்படிங்கிறது நீங்கள் கருத்தரிக்கிறதுக்கு எந்த மாதிரியான பெயின் அப்படிங்கிறது இருக்கும், எப்படி இருந்தால் அதுக்கு ப்ரெக்னன்சிக்கான சிம்டம் அப்படின்றத பற்றியும், ப்ரெக்னன்சி வெர்சஸ் பீரியட்ஸ் அப்படின்றதுல உங்களுடைய பீரியட்ஸ்க்கும் ப்ரெக்னன்சிக்கும் உள்ள வித்தியாசங்களை பற்றியும், இது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னன்சி டெஸ்ட் அப்படின்றதுல negative pregnancy and faint line pregnancy, pregnancy test எடுக்கிறதுக்கு முன்னாடி கிட்டில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் நோட் பண்ணணும், பல வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே தனி பிளேலிஸ்ட்டாக கிரியேட் பண்ணி இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒவ்வொன்றையுமே ப்ளே பண்ணி பாருங்கள், நிறைய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதில் இருக்கிற ஏதோ ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்களுடைய ப்ரெக்னன்சிக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக இம்ப்ளான்டேஷன் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி மென்சுரேஷன்ற அந்த ப்ராசஸ் இருக்கும். மென்சுரேஷன் பீரியடான அந்த ஃபர்ஸ்ட் ஃபைவ் டேஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கு அடுத்தது ஓவலேஷன்ற அந்த ஒன் வீக் அப்படிங்கிறது இருக்கும். ஓவலேஷனில் எப்போவுமே உங்களுக்கு சிம்டம்ஸ் இருந்தது அப்படின்ற பட்சத்தில் ஓவுலேஷன் அன்னைக்கு மட்டும்தான் நடக்கும்ன்றது தயவு செஞ்சு அந்த தப்பு கணக்கு போடாதீங்க. ஏன்னா உங்களுடைய எக்கு ஃபெலோப்பியன் டியூப்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கும் பொழுதே, ஃபெலோப்பியன் டியூப்ல ட்ராவல் ஆகும் பொழுதே உங்களுக்கு அந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். அதனால எப்பவுமே நீங்கள் பீரியடான அந்த பத்தாவது நாள்ல இருந்து மினிமம் ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தீங்கன்னா பத்தாவது நாள்ல இருந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் வரைக்குமே ஆல்டர்னேட்டிவ் கான்டாக்ட்ல இருங்க. அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கான்டாக்ட்ல இருங்க. அண்ட் நீங்கள் இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தீங்கன்னா பதினஞ்சாவது நாள்ல இருந்து இருபத்தஞ்சாவது நாள் வரைக்கும், இல்லை அப்படின்னா முப்பது நாட்கள் வரைக்கும் கூட நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கான்டாக்ட்ல இருங்க. உங்களுடைய எக் அப்படிங்கிறது மிஸ் ஆகாது. ஏன்னா எக்கு ஒரு நாள் மட்டும்தான் உயிரோடு இருக்கும். உங்களுடைய ஸ்பெர்ம் கூட மீட் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபர்டிலைசேஷன்ற ப்ராசஸ் நடக்கும். அதுதான் கருத்தரித்தல் அப்படிங்கிறது. அந்த கருத்தரித்தல் அஞ்சு நாட்கள்ல இருந்து ஆறு நாட்கள் வரைக்கும் நடக்கும். சிலருக்கு வந்து ஒரே நாள்ல, அதாவது உங்களுடைய எக்கும் ஸ்பெர்மும் மீட் ஆன அடுத்த நாள்லேயே இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, நடந்து முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அண்ட் இது சக்ஸஸாக நடந்துருச்சுன்னா இது எல்லாமே ஃபெலோபியன் டியூப்ல தான் நடக்கும். நடந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இம்ப்ளான்டேஷனுக்காக கர்ப்பப்பைக்குள்ள வரும். கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய கருப்பை சுவர்ல கருப்பதிதல்ல ஈடுபடும். அந்த கர்ப்பப்பை சுவர் தான் எண்டோமெட்ரியம் அப்படிங்கிறது. நீங்க ஃபாலிகுலர் ஸ்டடி இல்லை ஐயுஐ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் போயிருந்தீங்கன்னா உங்க டாக்டர் எக்கோட குவாலிட்டியோட, அதாவது எக்கோட சைஸோட அதுக்கு பக்கத்துலேயே எண்டோமெட்ரியம்னு ஒன்று குறிச்சிருப்பாரு. எப்பவுமே நம்ம ஒரு விதை போடுறோம் அப்படின்னா அது வளர்றதுக்கு ஒரு மண் எப்படி நல்லா ஹெல்த்தியா இருக்கணுமோ அதே மாதிரி தான் உங்க எண்டோமெட்ரியமும். அது ஹெல்த்தியா இருந்தால் தான் உங்களால பிரெக்னென்ட் அப்படிங்கிறத ஆக முடியும். அந்த அதோடைய திக்னஸையும் உங்க டாக்டர் அப்படின்றவங்க மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த எண்டோமெட்ரியத்துல தான் உங்களுடைய கருமுட்டையானது கருப்பதிதல்ல ஈடுபடும். அந்த கருப்பதிதல் நடக்கக்கூடிய நிகழ்வு தான் உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன்றத சொல்லுவாங்க. எம்ப்ரியோவா உங்க குழந்தை மாறுவாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது. அந்த எம்ப்ரியோ தான் அந்த கருப்பதிதல்ல ஈடுபடும். கர்ப்பப்பை சுவர்ல பதிய ஆரம்பிப்பாங்க. இந்த பதிகிறது நிகழ்வு எத்தனை நாட்கள்ல நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுடைய உடல் வாகு பொறுத்து ஆறுல இருந்து பன்னெண்டு நாட்கள் ஆகும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து ஆறாவது நாளே, அதாவது கர்ப்பப்பை சுவருக்கு வந்த அந்த ஆறாவது நாளே அஞ்சு நாட்கள் அங்கே ஃபெர்டிலைசேஷன் முடிஞ்சிட்டு ஆறாவது நாள் உள்ள கர்ப்பப்பைக்குள்ள என்ட்ரி ஆகும் பொழுது அப்பவே அந்த மறுநாளே உங்களுக்கு கருப்பையில கருப்பதிதல்ல ஈடுபட்டுரும். ஆனா சிலருக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த கருப்பதிதல்ல வந்து ஒட்டிட்டா இருக்குமே தவிர நல்லா ஸ்ட்ராங்கா கருப்பதியாது. அப்படி கருப்பதிகிறதுக்கு பர்டிகுலர் டைம் எடுத்துக்கிறோம். அந்த டைம் அப்படிங்கிறது பன்னெண்டு நாட்கள் வரைக்கும் எடுத்துக்கும். அந்த கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய கருப்பதிதல் ஸ்ட்ராங்கா ஆனாதான் உங்களுக்கு பிரெக்னன்சி சிம்டம்ஸ் வெளியில தெரியும். அது மட்டும் இல்லாம பிரெக்னன்சி கிட்டுன்னு ஒன்று யூஸ் பண்றீங்களா, அந்த கிட்ல டபுள் லைன் வரணும் அப்படின்னா அந்த இம்ப்ளான்டேஷன் நல்லா சக்சஸ் ஆகி ஸ்ட்ராங்கா ஆனாதான் உங்களுக்கு வரும். இதுக்கு காரணங்கிறது பீட்டா ஹெச்சிசிஜின்ற அந்த பிரெக்னன்சி ஹார்மோன்ஸோடைய சுரப்புனால தான். உங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்ஸோடைய சுரப்புனாலையும் சில சிம்டம்ஸ் அப்படிங்கிறது வரும். ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் அப்படிங்கிறது பீரியட்ஸ்க்கும் வரும் அண்ட் ப்ரெக்னன்சிக்கும் வரும். ரெண்டுக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கிறதுனால தான் நிறைய பேருக்கு ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் எல்லாம் வந்து பீரியட்ஸ் ஆகிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது. ரீசெண்ட் டைம்ல நான் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த எல்லா வீடியோஸுமே ப்ளே பண்ணி பாருங்க. இதுக்கு எல்லாத்துக்குமான தகவல்கள் அப்படிங்கிறது நல்லா கொடுத்துருக்கேன். அதில் உள்ள டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க.
ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் கருத்தரிக்கிறதுக்கு. இந்த implantation அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுடைய அந்த கர்ப்பப்பையில் கருப்பதிதலில் ஈடுபட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஏற்படக்கூடிய சிம்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்பாட்டிங் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஸ்பாட்டிங் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரிரு துளி தான் இருக்கும். ப்ரௌன் டிசார்ஜாக இருக்கலாம், இல்லை அதாவது உங்கள் வெள்ளைப்படுதலோட அந்த பிளட்டு கலக்கிறப்ப ஒரு லைட்டாக ப்ரௌன் டிசார்ஜ் மாதிரி அழுக்கு கலரில் வர மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து ஃப்ரெஷ் பிளட்டாகவே ஒன் ஆர் டூ ட்ராப்ஸ் இருக்கும். யூரின் போகிறப்போ ஒன் ஆர் டூ ட்ராப்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அதுதான் implantation ப்ளீடிங் அப்படிங்கிறது. பேட் வைக்கிற அளவுக்கு இருக்கவே இருக்காது. ஓ ஜஸ்ட் ஒரு நார்மல் கையில் பட்டு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதுவுமே உங்கள் பேண்டிஸில் கூட நனைஞ்சிருக்காது, உங்களோட வெஜினல் பார்ட்லேயே தான் இருக்கும். சிலருக்கு அந்த யூரின் போகும்பொழுது மட்டும் வர்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி இல்லாமல் கிளாட்டிங்காக கட்டியாக ஏதோ வருது அப்படின்னா அது கொஞ்சம் கவனிக்கத்தக்கதாக இருக்கும். ஏன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போகிறதும் நல்லது தான். ஏன்னா உங்களுக்கு implantation கூட நாட்கள் தள்ளி போய் இந்த மாதிரி வந்ததும் உடனே ஹாஸ்பிட்டல் போயிடுங்க. இல்லை நாட்கள் தள்ளி போகல அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக ஒன் வீக் வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் கார்டு செக் பண்ணலாம். Implantation சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஏற்படக்கூடிய சிம்டம்ஸ் இந்த ஸ்பாட்டிங் அப்படிங்கிறது தான். இந்த ஸ்பாட்டிங்குடைய கலர் வச்சே நீங்கள் அது ப்ரெக்னன்சிக்கா பீரியட்ஸ்க்கா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எப்போவுமே ப்ரௌன் டிசார்ஜஸ் ஸ்டார்ட் ஆகி அது அதிகமாகிட்டே இருக்காது. ப்ரௌன் டிசார்ஜ் அதிகமாக வந்துட்டே இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு பீரியட் ஆக போகுதுன்னு அர்த்தம். அதுவே லைட்டாக வந்ததுன்னா அது implantation அப்படின்றது தான் அர்த்தம். இந்த implantation success ஆகிறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்க அப்படின்னா ஆஃப்டர் ஓவலேஷனுக்கு அப்புறம் மைல்டு வாக்கிங் எப்பவுமே ரெகுலராக எடுத்துக்கோங்க. மெடிடேஷன் பண்ணுங்க. தயவு செஞ்சு ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. இருக்கிற எல்லா சிம்டம்ஸையும் முக்கியமாக இந்த ஒயிட் டிசார்ஜ் பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. நிறைய பேர் கமெண்ட்ல பண்ணக்கூடிய மொத்த மிஸ்டேக்கு ஒயிட் டிசார்ஜ் இந்த மாதிரி இருக்குது அந்த மாதிரி இருக்குது. நான் ஆல்ரெடி நான் அவ்வளோ விளக்கம் கொடுத்துட்டேன், எவ்வளோ வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டேன் ஒயிட் டிசார்ஜ் பற்றி. நான் ஒயிட் டிசார்ஜ் பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணும் பொழுதெல்லாம் சொல்கிறது தான் ஹார்மோனல் சேஞ்ச், அதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணுறதுனால, ஹீட்டுனால, அதுக்கப்புறம் செக்ஸ் கான்டாக்ட்னால, நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள்னால கூட உங்களுக்கு ஒயிட் டிசார்ஜில் நிறைய மாற்றம் வரும். அதனால ஒயிட் டிசார்ஜை மட்டும் ப்ரெக்னன்சி சிம்டம்ஸாக எடுக்காதீங்க. அந்த ஒயிட் டிசார்ஜ் பால் தெரிஞ்ச மாதிரி கட்டி அந்த மாதிரி இருந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரெக்னன்சி சிம்டம்ஸும் சேர்த்து வந்துச்சுன்னா அப்போ நீங்கள் ப்ரெக்னன்சிக்காக வெயிட் பண்ணலாம். அதை விட்டுட்டு வெறும் ஒயிட் டிசார்ஜ் மட்டும், ஏன்னா அது வெளியில் வர்றதுனால அது மட்டும்தான் நம்ம கண் கூட பார்க்கக்கூடியது. அதனால எல்லாருமே அதை மட்டும் நினச்சிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. இதுதான் பேசிக்காக இருக்கக்கூடியது. Implantation பற்றின ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில் அப்படிங்கிறது இதுதான். இதில் எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக்கு, ஷேரு, கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள் நம்ம சேனலில். நம்ம சேனலில் உள்ள எல்லா டிப்ஸுமே ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ப்ரெக்னன்சி அப்படிங்கிறது கிளிக் ஆகும். ரீசெண்ட் டைமில் நான் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஆனால் யூஸ்ஃபுல்லான வீடியோஸை வந்து யாரும் பார்க்குறது கிடையாது. எது ஒர்த்தே கிடையாதோ அதை தான் பார்க்குறீங்களே தவிர்த்து யூஸ்ஃபுல்லானதை பார்க்க மாட்டேங்கிறீங்க. ரொம்ப வருஷம் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். ரீசெண்ட் டைமில் லாஸ்ட்டு ஒரு டூ வீக்ஸாக நான் போட்டிருக்க எல்லா வீடியோஸுமே பாருங்கள், அவ்வளோ யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அது நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட சப்ஸ்கிரைபருக்கு நான் எப்பவும் சொல்கிறதா, ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கான நல்லது உங்களை தேடி வந்துட்டே இருக்குன்னு மட்டும் நம்புங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்காக அனைவருக்கும் நன்றி. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்க இறைவன்ட்ட வேண்டி.